வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் அவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும் நாட்கள், லாபங்கள் ஈட்டக்கூடிய நாட்கள், பணவரவு ஏற்படும் நாட்கள், கொடுக்கல் வாங்கல், இதனால் நல்ல முதலீடுகளும் லாபங்களும் பெருகும் வண்ணம் செப்டம்பர் 2024 நான் வரும் தேதிகளை நீங்கள் உபயோகித்து நான் மேற்கூறும் தேதிகளை செப்டம்பர் மாதத்தில் 2024 நான் கூறும் தேதிகளில் நீங்கள் எந்த தொடர்புகள் வழியாக பணம் கொடுக்கல் வாங்கல் செய்து லாபங்களை ஈட்ட முடியும் என்பது இந்த காணொலியில் கூற உள்ளேன். அதன் அடிப்படையில் சித்திரை நட்சத்திரம், இது சித்திரை 1, 2 பாதங்கள் கன்னி ராசியிலும், சித்திரை நட்சத்திரம் 3, 4 பாதங்கள் துலா ராசியிலும் வருகிறது. அதன் அடிப்படையில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செப்டம்பர் 2024 செப்டம்பர் 2ஆம் தேதி மருத்துவம், மருத்துவத்துறை சார்ந்த தொழிலாளர்கள், டாக்டர்ஸ், மருத்துவ உபகரணங்கள், மருந்தகம் தொழிலாளர்கள், விற்பனை பிரதிநிதிகள், இறக்குமதி செய்பவர்கள், கோயில் சார்ந்த நிர்வாகிகள், பொருளாளர்கள், பூ வியாபாரம், அரசு பணியில் இருப்பவர்கள், அரசியல் தொடர்பு, கான்ட்ராக்ட், ஆன்மீக சொற்பொழிவாளர்கள், சமய வல்லுநர்கள், இந்த தொடர்புகளில் வழியாக உங்களுக்கு பணம் வரும், கூடுதலாக லாபங்கள் ஏற்படும். செப்டம்பர் 4 தேதியில் மூத்தோர், தந்தை இவர்கள் செய்த வியாபாரங்களில் இவர்கள் பெயரில் இருக்கும் வியாபாரம், ஏஜென்சிஸ் மற்றும் நிலபுலன்கள், இதன் வழியாகவும் அரசு அரசியல் தொடர்புடையவர்கள், பணியாளர்கள், கான்ட்ராக்ட், கனரக இயந்திரங்கள் வாடகை விடுபவர்கள், உதிரிப்பாக விற்பனையாளர்கள், உற்பத்தி தொழிற்சாலை வைத்திருப்பவர்கள், குடும்ப வாரிசுகளின் பெயரில் இருக்கும் வியாபாரம், குத்தகை, வீடு, நிலபுலன்கள், குழந்தையின் பெயரில் வியாபாரம் செய்பவர்கள், இப்படியாக இந்த தொடர்புகள் வழியாக உங்களுக்கு லாபங்கள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் 5 சத்து உணவு, சத்து மாவு தயாரிப்பாளர்கள், விற்பனையாளர்கள், தானிய வகைகள், தண்ணீர் சம்பந்தமான பொருட்கள், பால் விற்பனை, ஹோட்டல், உணவகங்கள், பழ வகைகள், இருசக்கர ஏஜென்சிஸ், இருசக்கர உதிரிப்பாகங்கள், மருத்துவ செவிலியர், மருந்தகம், மருத்துவமனை சார்ந்த உபகரணங்கள், மருத்துவ பிரதிநிதிகள், இதன் தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணங்கள் வரக்கூடும். செப்டம்பர் 7 மற்றும் 8 தேதியில் துரித வகை உணவு, ஃபாஸ்ட் ஃபுட், பேக்கிங், ரசாயன மருத்துவம், கனரக வாகன இயக்கம் ஓட்டுநர்கள், தொடர்புடைய உதிரிப்பாகங்கள், இறைச்சி ஏற்றுமதி தொழில் மற்றும் ஆடு மாடு கோழி வளர்ப்பு, இறைச்சி, கொரியர், லாஜிஸ்டிக்ஸ் மற்றும் குடும்ப நபர்களின் பெயரில் இருக்கும் வியாபாரம், எரிபொருள், எண்ணெய் வித்துக்கள், விவசாய இயந்திரங்கள், பண்ணை நிலங்களின் தோப்புகளின் இயந்திரங்கள், அது சார்ந்த வியாபாரம், இப்படியாக இந்த தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பண வரவு ஏற்படக்கூடும். செப்டம்பர் 10 பெட்ரோல், டீசல், மண்ணெண்ணெய் சுத்திகரிப்பு, கழிவுப் பொருள் விற்பனை, உரம், விவசாய இயந்திரங்கள் மற்றும் பண்ணை குத்தகை, விவசாய நிலம் சார்ந்த உதிரிப்பாகங்கள், அதன் இயந்திரங்களின் உதிரி பொருட்கள், காய் கனிகள், மலைவாழ் பயிர்கள், பூமிக்கு அடியில் விளையும் பயிர் வகைகள், கிழங்குகள், ஆயுள் காப்பீடு பணம், தொழிலாளர்களுக்கு கொடுக்கல் வாங்கல், லேவாதேவி, கடன் உதவி, இப்படியாக இந்த தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணவரவு ஏற்படக்கூடும். செப்டம்பர் 12 கோயில், கோயில் சார்ந்த நிர்வாகம், பொருளாளர் மற்றும் அர்ச்சகர், பூஜை ஜாமான்கள், சமய சொற்பொழிவாளர்கள், இறக்குமதி, பூ வியாபாரம், துணி வகை டெய்லர் மற்றும் மருத்துவ சார்ந்த அவசர சிகிச்சை பிரிவு உபகரணங்கள், இப்படியாக இதன் தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணவரவு ஏற்படக்கூடும். செப்டம்பர் 14 அரசு பணியில் இருப்பவர்கள், அரசு தொழிலாளர்கள், அரசு கான்ட்ராக்ட், ரோடு கான்ட்ராக்ட், கனரக இயந்திர வாடகை ஒப்பந்ததாரர் மற்றும் உதிரிப்பாகங்கள் விற்பனையாளர்கள், மண் அள்ளும் இயந்திரம், இயற்கை வளம், கனிம வளம் இது சார்ந்த தொழிலில் ஈடுபட்டிருப்பவர்கள், தந்தை, மூத்தோர் மற்றும் சொந்த தொழில், குடும்ப உறுப்பினர்கள் பெயரில் இயங்கும் வியாபார ஸ்தலம், தொழிற்சாலை, விவசாய பூமி குத்தகைகள், ரோடு கான்ட்ராக்ட், இப்படியாக உங்கள் தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணப்புழக்கம் ஏற்படக்கூடும். செப்டம்பர் 15 தாய், தாய் சார்ந்த அவர்களுடைய பெயரில் இருக்கும் வியாபாரம், வீடு, நிலம், பூமி, பூர்வீக வீடு, குத்தகை, துணி, பால் வியாபாரம், தண்ணீர் சார்ந்த பொருட்கள் வியாபாரம், உணவு தானிய எண்ணெய் வித்துக்கள், ஆடைகள், அத்தியாவசிய பண்டங்கள், பிரயாண ஏஜென்சிஸ், டிராவல் ஏஜென்சிஸ், வாடகைதாரர்கள், வாடகை வண்டி ஓட்டும் ஒப்பந்தக்காரர்கள் மற்றும் மருத்துவ பிரதிநிதிகள், மருந்தகம், அதன் சார்ந்த வியாபாரம், ரசாயன வகை வியாபாரம், இப்படியாக இந்த தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணப்புழக்கம் ஏற்படும். செப்டம்பர் 17 பண்ணை நிலங்கள், பரம்பரை வீடுகள் பராமரிப்பு, நில குத்தகை, ஏற்றுமதி, அந்நிய செலாவணி, குடும்ப உறுப்பினர்கள் வெளிநாட்டில் இருப்பவர்களுடைய தொடர்புகளால் வரும் பணவரவு, பண பரிவர்த்தனை, லேவாதேவி, மருத்துவ இரசாயன துறை சார்ந்தவர்களுடைய தொடர்புகள் வழியாகவும் packing, courier, fast food, logistics இதன் தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணப்புழக்கம் ஏற்படும். செப்டம்பர் 18 மீன் பண்ணை, ஆடு, மாடு, கோழி இறைச்சி பதப்படுத்துதல், தோல் பதனிடுதல் மற்றும் குளிர்பான ஏஜென்சிஸ் உற்பத்தியாளர்கள் மற்றும் ஐஸ்கிரீம் தயாரிப்பு விற்பனை ஏஜென்சிஸ், உப்பளம், கடல் சார்ந்த வணிகம் இதன் தொடர்புகள் வழியாகவும், சுத்திகரிப்பு, பழைய பொருள் வாங்கி விற்பது வியாபாரம் இதன் தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணப்புழக்கம் ஏற்படும். செப்டம்பர் 20 மின்சாரம், அவசிய அத்தியாவசிய துறை, தீயணைப்பு, போலீஸ், இராணுவம், அவசர சிகிச்சை பிரிவு, மருத்துவம் சார்ந்த இயந்திரங்கள், மருந்தகம் மற்றும் பூமி, மனை, ரியல் எஸ்டேட், விவசாய குத்தகை, மணல் அள்ளும் இயந்திரம், கான்ட்ராக்ட், கட்டிட கான்ட்ராக்டு, கட்டிட உதிரி பாகங்கள் விற்பனையாளர்கள் இந்த தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணப்புழக்கம் ஏற்படும். செப்டம்பர் 22 மனைவியின் பெயரில் இருக்கும் வியாபாரம், நண்பர்கள், கூட்டாளிகள் சேர்ந்து செய்யும் வியாபாரம், வியாபார கூட்டாளிகள், தொழிற்சாலை உற்பத்தியகங்கள் மற்றும் உதிரிப்பாகங்கள் தயாரிப்பாளர்கள் விற்பனை, வியாபாரம் சார்ந்த பிரயாணங்கள் அதன் தொடர்புகள் வழியாகவும் மற்றும் இயந்திரங்கள், மணல் அள்ளும் இயந்திரம், கட்டிட கான்ட்ராக்ட் இயந்திரங்கள் வாடகை விடுதல், ஒப்பந்தக்காரர்கள், அரசு பணி, அரசியல் தொடர்பு, கான்ட்ராக்ட்ஸ் இதன் மூலியமாக உங்களுக்கு தொடர்புகள் வழியாக பணங்கள் வரக்கூடும். செப்டம்பர் 23 துணி வியாபாரம், செவிலியர், மருத்துவ செவிலியர் மற்றும் இயந்திர வாடகை விடுபவர்கள் மற்றும் டிராவல்ஸ், சுற்றுலா அமைப்பாளர்கள், கேளிக்கை, ஆடை அணிகலன்கள், மருத்துவம், மருந்து கடை, மருந்து விற்பனை பிரதிநிதிகள் இந்த தொடர்புகள் வாலியாக கொடுக்கல் வாங்கலில் உங்களுக்கு பணவரவு ஏற்படக்கூடும். செப்டம்பர் 25 விளையாட்டு சார்ந்த பொருட்கள், விளையாட்டு நூலகம், விளையாட்டு சாமான்கள் மற்றும் விளையாட்டு கருவிகள் வாடகை விடுதல், ஜெராக்ஸ், எக்ஸ்ரே, ஸ்கேன் போன்ற தொழிலகங்கள், அதன் உதிரிப்பாகங்கள், இயந்திரங்கள், மருத்துவ ரசாயனம், நிலபுலன்கள், இயந்திர வகைகள், விவசாய பண்ணைகள் சார்ந்த இயந்திரங்கள், இடுபொருட்கள், ரசாயன பூச்சிக்கொல்லி, பெயிண்ட் வியாபாரம், வண்ணப்பூச்சு, கலர் பூச்சு அதன் சார்ந்த தொழிலகம், பெயிண்டர்ஸ், தொழிலாளர்கள், விற்பனை பிரதிநிதிகள் இதன் தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணப்புழக்கம் ஏற்படக்கூடும். செப்டம்பர் 27 நீர்த்துறை, நீர், மீன் குத்தகை மற்றும் நீரில் விளையும் பொருட்கள், மீன் பண்ணை, ஆடு மாடு கோழி வளர்ப்பு அதன் சார்ந்த தொழிலாளர்கள், விவசாய குத்தகைகள், ஒப்பந்தக்காரர்கள் இதன் வழியாக கொடுக்கல் வாங்கலில் உங்களுக்கு பணப்புழக்கம் ஏற்படும். கழிவு பொருட்கள் வாங்கி விற்பது இதன் மூலியமாக இந்த தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். செப்டம்பர் 29 கோயில் பொருளாதாரம், அவர்கள் சார்ந்த பொருளாளர், கோயில் குத்தகை, சமய சொற்பொழிவாளர்கள், அர்ச்சகர்கள், தையலகம் மற்றும் ஆன்மீக சுற்றுலா அமைப்பாளர்கள், இந்த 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 தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். பண லாபங்கள் வரக்கூடிய நாட்களை செப்டம்பர் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செப்டம்பர் 2024 பணப்புழக்கம் லாபம் ஏற்படும் நாட்களை கூறியுள்ளேன். அதனை நீங்கள் செப்டம்பர் மாதத்தில் மீண்டும் கேட்டு தெளிவு பெற்று உங்களுடைய பண வரவு செலவுகளை எந்த மூலியமாக எந்த தொடர்புகள் வழியாக நீங்கள் செய்தால் லாபங்கள் நல்ல ஈட்ட முடியும் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். இதை நீங்கள் சந்தேகம் வரும் பட்சத்தில் மீண்டும் மீண்டும் கேட்டு தெளிவு பெற்று இந்த காணொலியை நல்ல உபயோகித்து லாபங்கள் ஈட்ட முடியும் என்பதே என் கருத்து. இதை உபயோகித்து வெற்றி காணுங்கள். நன்றி, வணக்கம்.